தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் நான்காம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று மாலை ஐந்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. சந்திராஷ்டமம் பரணி கிருத்திகை நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் செவ்வாய் புதன், சிம்ம ராசியில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சிகள் எடுத்தால் கண்டிப்பாக அது வெற்றிகள் கிடைக்கும் நல்ல நாளாக அமையப்படுகிறது. இழுபறியாக இருந்து வந்த வியாபாரம் தொடர்பான பணிகளை இன்று நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய நல்ல நாள். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இன்று மேலோங்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் இன்று குறையும். வெளியூர் பயண வாய்ப்புகளுக்கு இன்று நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். இறை வழிபாட்டில் இதயத்தை இன்று செலுத்துவீர்கள். உங்களுக்கு இன்று இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டாகக்கூடிய யோகமான காலகட்டமாகும் இது. உங்களது தலைமை பொறுப்புகள் உங்களுக்கு இன்று தேடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் முன்னேற்றமான நாளாகும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆசைகள் அதிகரிக்கும்.
நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது
நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் தொடர்பான தொல்லைகள் குறையும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. பயணங்களால் வெற்றிகள் கிடைக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆடம்பர பொருட்களின் மீது ஆசைகள் அதிகரித்து காணப்படுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பாக்க நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் லைட் ப்ளூ. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் நான்கு.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.